Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம மோர் குழம்பு பார்க்க போகிறோம். இதில் காய் எதுவும் போடாமல் போண்டா மாதிரி குட்டி குட்டி உருண்டையாக செஞ்சு போட்டு நம்ம அதில் மோர் குழம்பு செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுவையாகவும் வாசனையாகவும் இருக்க இந்த மோர் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் கடலைப்பருப்பை எடுத்து 2 இல்லை 3 தடவை நல்லா வாஷ் பண்ணி தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்து வச்சிடறோம். இது ஓரமாக இருக்கட்டும். வாணலை அடுப்பில் வச்சு சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு துண்டு தேங்காயை நீல வாக்கில் அரிஞ்சு சேர்த்துக்கிறோம். ஒரு துண்டு இஞ்சியும் நறுக்கி அது கூட சேர்த்து, பெருங்காயம் ஒரு கட்டி, 2 பச்சை மிளகா, இது எல்லாமே சேர்த்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம சிம்மில் வச்சு இந்த மாதிரி பருப்பு எல்லாமே சிவக்கிற வரைக்கும், வாசனை வர்ற வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். பருப்பு நல்லா சிவந்து வந்ததுக்கப்புறம் அதை நம்ம நல்லா நைஸாக மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறோம். அரைக்கும்போது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் உப்பு சேர்த்து அரைச்சிக்கிறோம். இது நம்ம குழம்பு வைக்கிறதுக்கான அரவை. இது தனியாக அரைச்சி எடுத்து வச்சதுக்கப்புறமா அதே மிக்சி ஜாரில் ஊற வச்சுருக்க கடலை பருப்பை நம்ம குட்டி குட்டி போண்டா போடுறதுக்காக இதை தனியாக நம்ம அரைக்க போகிறோம். இந்த கடலைப்பருப்பு கூட 2 பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ அதே மிக்சி ஜாரில் 2 கப் புளிப்பில்லாத கட்டி தயிர், நம்ம மோர் குழம்புக்கு தேவையானதை நல்லா மிக்சியில் அடித்து எடுத்து வச்சுக்கிறோம். கடலை பருப்பு அரைச்சி வச்சுருக்கிறது கூட பொடியாக நறுக்குன கொத்தமல்லியை சேர்த்து நம்ம இதை போண்டாவாக போட போகிறோம். சின்ன சின்னதாக உருட்டி நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி அந்த வாணல் கொள்கிற அளவு நம்ம குட்டி குட்டி போண்டா போட்டு எடுத்துடுறோம். இருக்கிற மாவு எல்லாத்தையுமே அடுத்த ஈடு போட்டு எல்லா மாவுமே போண்டாவாக போட்டு எடுத்து தனியாக வச்சுக்கிறோம். நம்ம போண்டா எண்ணெயில் போட்டு வறுக்கும்போது நிதானமான தீயில் வச்சு நல்லா உள்ளே வேகிற அளவு, நல்லா இந்த மாதிரி கலர் நல்லா பொன்னிறமாக வர்ற அளவு நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கிறோம். குழம்புக்கு தேங்காய் பருப்பு எல்லாம் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுட்டோம். போண்டாவும் ரெடியாக போட்டு வச்சாச்சு. இப்போ குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாமா? வாணலில் எண்ணெய் ஊற்றி நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு போடுறேன். கடுகு நல்லா பொரியணுங்க. அதுக்கப்புறமா தோல் உளுந்து சேர்க்குறேன்.
நம்ம முழு உளுந்து கூட சேர்த்துக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, பருப்பு தேங்காய் இது எல்லாமே இந்த கலவையை இப்போது சேர்த்துக்கிறேன். நல்லா அந்த மசாலா வதங்குற அளவு நம்ம அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா சிம்லையே இந்த மசாலா வேகிற அளவு வதக்கணும். மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறம் அது கூட நான் கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்க்குறேன். இந்த அரைச்ச விழுது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தண்ணி கூட சேர்ந்து அது நல்லா கொதிக்க ஆரம்பிக்குங்க. அப்போ எல்லாமே பருப்பு எல்லாமே வெந்ததுக்கப்புறம் நம்ம நல்லா கட்டியாக கடைஞ்சி வச்சுருக்க தயிர் சேர்க்க போகிறோம். இந்த மோர் குழம்புக்கு புளிப்பான தயிர் சேர்த்தோன்னா அவ்வளோவா நல்லா இருக்காது. நல்ல ஃப்ரெஷ்ஷாக கட்டியாக இருக்க தயிர் தாங்க நல்லாயிருக்கும். தயிர் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மோர் குழம்பை ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. பொடியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி சேர்த்து மோர் குழம்பு நம்மளுக்கு எந்த அளவு திக்னஸ் தேவையோ அந்த அளவு நம்ம கொஞ்சம் மோர் சேர்த்துக்கிறோம். பொரித்து எடுத்து வச்சுருக்க குட்டி குட்டி போண்டாவை இப்போ நம்ம சேர்த்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படியே மூடி வச்சா இந்த போண்டா எல்லாம் மோர் குழம்புல ஊறி இந்த மோர் குழம்பே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டான இந்த மோர் குழம்பை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனா ப்ளீஸ் இப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.